அனைவருக்கும் வணக்கம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, மே மாதம் வியாழன்கிழமை. வரலாற்றில் இன்று அசன் தர்ஸ்டே இன்று. உலக செஞ்சரும பல்லுறுப்பு தினம் இன்று. எழுத்தாளர் நயன்தாரா சாகல் அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று, குளியை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, திதி இன்று இரவு ஒன்பது வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் மரண சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம். mesham. mesham ராசி நேயர்கள் நண்பர் உறவினரால் உதவி கிடைக்கும் நாளாக இன்று அமையுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் சராசரி அளவிலே இருக்கும். பெண்கள் பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொள்வீர்கள். அரசு வகையில் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த தனவரவால் சேமிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்குங்க. உங்களின் திறமைகள் வெளிப்படும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி தனவரவு உண்டாகும். பரணி பயணங்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். கிருத்திகை பொறுப்புகள் அதிகரிக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் குடும்பத்தினர் ஆதரவு வளர்ச்சிக்கு துணை நிற்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிற அனுகூலத்தை பாதுகாப்பது நல்லது. லாபம் சுமாராகவே இருக்கும். பெண்கள் அதிகம் பயன் தராத பொருட்களை வாங்க வேண்டாங்க. தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. கூட்டாளிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பணியில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரோகிணி எச்சரிக்கை தேவைங்க. மிருக சிரிஷம் மன நிம்மதி ஏற்படும். midhunam. midhunam ராசி நேயர்கள் குடும்பத்தினர் தேவை அறிந்து நிறைவேற்றும் நாளாக இன்று அமையும். தொழில் வியாபாரத்தில் குறுக்கிடும் இடையூறு உடனுக்குடன் சரி செய்வது நல்லதுங்க. லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி சுமையால் அவதிப்படுவர். வாகன பயணத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். புதிய நபர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் சில அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. எதிர்பார்த்த தனவரவு கிடைக்க சற்று கால தாமதம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது சுபமாகும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் அலைச்சல்கள் உண்டாகும். திருவாதிரை காலதாமதம் ஏற்படும். புனர்பூசம் பேச்சில் நிதானம் தேவைங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் குடும்பத்தினர் ஆதரவு வளர்ச்சிக்கு துணை நிற்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிற அனுகூலத்தை பாதுகாப்பது நல்லது. லாபம் சுமாராகவே இருக்கும். பெண்கள் அதிகம் பயன் தராத பொருட்களை வாங்க வேண்டாங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். செய்யும் செயல்களில் வேகம் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையுங்க. நிலுவையில் இருந்த தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஒற்றுமை அதிகரிக்கும். பூசம் தடைகள் குறையும். ஆயில்யம் தனவரவு கிடைக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் திட்டமிட்ட பணிகள் சிறப்பாக நடந்தேறுங்க. தொழில் வியாபார நடைமுறை துரித தகுதியில் இயங்கும். லாபம் பன்மடங்கு உயரும். உறவினர் வகையில் செலவு செய்ய நேரிடும். உடல் ஆரோக்கியம் பலம் பெறுங்க. பிள்ளைகளால் பெருமை கொள்வீர்கள். செய்யும் செயல்களில் நிதானம் வேண்டுங்க. எண்ணிய செயலை செய்து முடிப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளை செய்யும் பொழுது சிந்தித்து செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் கால விரயம் ஏற்படும். பூரம் சிந்தித்து செயல்படவும். உத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். kanni. kanni ராசி நேயர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும். பணியாளர்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைக்குங்க. உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். பெண்கள் கணவரின் அன்புக்குரியவர்களாக ஆகுவர். கலை சம்பந்தமான அறிவால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். சபைகளில் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்குங்க. சாதுரியமான பேச்சுக்களால் பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். வெளியூர் பயணங்களால் எதிர்பார்த்த பலன் கிடைக்க சற்று காலதாமதம் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் முன்னேற்றமான நாளாக அமையும். அஸ்தம் மகிழ்ச்சி உண்டாகும். சித்திரை அனுகூலமான நாளாக அமையும். துலாம். துலாம் ராசி நேயர்கள் மனதில் நேர்மை நிறைந்திருக்கும் நாளாக இன்று அமையுங்க. தொழில் வியாபார வளர்ச்சியால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் வெகுநாள் விரும்பிய பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி பற்றி பேச்சு நடந்தேறுங்க. தொழிலிற்கு உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆதரவு கிடைக்குங்க. சுவாதி காரிய சித்தி உண்டாகும். விசாகம் சுபமான நாளாக அமையும்.
viruchigam. viruchigam ராசி நேயர்கள் பேச்சு செயலில் உற்சாகம் வெளிப்படுங்க. தொழில் வியாபார வளர்ச்சியால் ஆதாயம் உயரும். பிள்ளைகளின் தேவை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். அரசு வகையில் நன்மை உண்டாகும். அரசியல்வாதிகள் நற்செயலில் ஈடுபட்டு புகழ் பெறுவீர்கள். செய்கின்ற பணியில் திருப்தியான சூழ்நிலை அமையும். மனை சம்பந்தமான விவகாரங்களில் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை களைவீர்கள். வேலை ஆட்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் திருப்தியான நாளாக அமையும். அனுஷம் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். கேட்டை எதிர்ப்புகள் குறையுங்க. thanushu. thanushu ராசி நேயர்கள் அனுபவசாலிகளின் அறிவுரையை ஏற்று நடப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்பு கிடைக்கும். லாபம் பெருகும். உறவினர் செய்த உதவிக்கு நன்றி செலுத்துவீர்கள். பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பூமி விருத்திக்கான பணிகளில் கால தாமதம் ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத தனவரவுகளால் மேன்மையான சூழ்நிலை அமையும். நண்பர்களிடத்தில் ஏற்பட்ட மன கசப்புகள் நீங்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்பமான நாளாக அமையும். பூராடம் மேன்மையான நாளாக அமையும். உத்திராடம் மன கசப்புகள் அகலும். magaram. magaram ராசி நேயர்கள் மற்றவர்களின் தேவையை அறிந்து உதவுவீர்கள். தொழில் வியாபார விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பெண்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க. சுப நிகழ்ச்சி நடத்தி திட்டமிடுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே புரிதல் உணர்வு அதிகரிக்கும். கூட்டாளிகளால் லாபம் உண்டாகும். சம வயதினரால் நன்மை உண்டாகுங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் புரிதல் உணர்வு அதிகரிக்கும். திருவோணம் லாபகரமான நாளாக அமையும். அவிட்டம் நன்மை உண்டாகுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் மாறுபட்ட கருத்து உள்ளவரிடம் அதிகம் பேச வேண்டாங்க. தொழில் வியாபாரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நல்லது. லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி சுமையை சந்திப்பர். உடல் நலனில் அக்கறை தேவைங்க. செய்கின்ற பணியில் இடமாற்றம் ஏற்படலாம். பங்காளிகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எண்ணிய செயலை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாலின மக்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இடமாற்றம் ஏற்படலாம். சதயம் இன்னல்கள் குறையும். பூரட்டாதி ஆரோக்கியம் மேம்படுங்க.
மீனம். மீனம் ராசி நேயர்கள் சிலர் உங்களிடம் உதவி கேட்டு அணுகுவார்கள். தொழில் வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்வர். பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். பொது செயல்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பாராத தனவரவால் சேமிப்பு உயருங்க. உறவினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பெரியோர்களிடம் அமைதியாக நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்திரட்டாதி சேமிப்பு உயருங்க. ரேவதி செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.